Thirumoolar Thirumanthiram 310. கல்லாதவரும் கருத்தறி காட்சியை வல்லார் எனில் அருட்கண்ணான் மதித்துளோர். கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதார் இன்பங் காணுகிலாரே. பள்ளியில் ஆசிரியரிடம் முறையாக கல்வி கற்காதவர் என்றாலும் அவர்கள் தங்கள் நினைப்புக்குள் இறைக்காட்சியை காணும் மனப்பக்குவம் பெற்றவர்களாயிருப்பின் அவர்களை இறைவன் தனது அருட்பார்வையால் ஆட்கொள்வான். இப்படிப்பட்ட மனப்பக்குவம் வாய்க்கப் பெற்றவர்கள் மற்றவர்கள் கூறுவதை உளம் கொள்ள மாட்டார்கள். சிவ சிந்தனையை பற்றாக கொண்டிருப்பர். இந்த அனுபவம் இல்லாதவர்கள் பல நூல் கற்றவரேனும் கல்லாதவர்களாகவே கருதப்படுவர். இப்படிப்பட்டவர்கள் இறை இன்பம் காண இயலாதவர்கள். Ignorant one be, even if he is learned, he is unaware of the divinity present within. Ignorant though he be, he who has the mind maturity to realize the divine presence within shall not care for others' words. It is these who get the true grace of Shiva. The rest who, though well learned, shall be omitted from his compassionate glance. வல்லார்கள் என்றும் வழியொன்றி வாழ்கின்றனர், அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம் இறை, கல்லாதவர்கள் கலப்பறியாரே. பக்தி உணர்வால் மன வலிமையும் மனப்பக்குவமும் அடையப்பெற்றவர்கள் இறைவன் ஒருவனே என்பதை உணர்ந்து அவன் அருளைப் பெறும் மன உறுதியில் மனம் ஒன்றி இருப்பார்கள். இந்த அனுபவ ஞானம் அடையப்பெற்றவர்கள் பெறாதவர்கள் இறைவனை அடைய பல மார்க்கங்கள் உள்ளன என்று கூறுவர். எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் இரண்டறக் கலந்திருக்கின்ற எம் ஈசனை கற்றறிவில்லாத மூடர்கள் அறிந்து உணர மாட்டார்கள். Truth imbibed ones are focused and stay in the noble path. The unequipped claim many ways to gain knowledge. He be present in all places. Unlearned are unaware of God's all pervasiveness. நில்லா நிலையை நிறையாக நெஞ்சத்து நில்லாக் குரம்பை நிலையென்றுணர்வீர்கள். எல்லா உயிர்க்கும் இறைவனேயாயினும் கல்லாதார் நெஞ்சத்துக் காண உண்ணாதே.
உலகில் நிலைத்து நிற்காத அழியக்கூடியவற்றையெல்லாம் அவை என்றும் நிலையாக நீடித்து இருக்கப் போகிறவை என்ற நினைப்பில் அழிந்து விடக்கூடிய இந்த உடம்பையும் நிலையானது என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஆன்மாக்கள் அனைத்திற்கும் தலைவன் இறைவனே என்றாலும் கற்றறியா மூடர்கள் மனத்துள் இறைவனை காணமாட்டார்கள். Transient situations be thought as stable situations. Mortal coil be deemed as immortal stuff. Be him Supreme God for one and all. Nay, he be realized in the ignorant heart. கில்லேன் வினைத்துயருக்கு மயலானேன் கல்லேன் அறநெறி அறியாத தகைமையின் வல்லேன் வழங்கும் பொருளே மனத்தினுள் கல்லேன் கழிய நின்று ஆடவல்லேனே. ஆற்றல் இல்லாதவன் இறை உணர்வை அறிய இயலாதவன். எனவே வினைப்பயனால் வரும் துன்பங்களுக்கு ஆட்டுப்பட்டு தடுமாறுகின்றான். நீதி நூல்கள் கூறும் அற உரைகள் நன்னெறிகளின்படி நடக்கத் தெரியாத இயல்புடையவன் நான். வேண்டியவர்க்கு வேண்டியதை வழங்கும் பரம்பொருளை மனத்துள் எண்ணித் துதிக்க இயலாமல் அதற்கான வழி அறியாமல் வாழ்நாள் வீணே கழிய உலக இன்பங்களில் மூழ்கித் திளைப்பனாக நான் இருக்கின்றேன். Fell into karmic pits, ignorant of the way out, fell into deep abysmal depths, not caring to learn Hara's ways, failed to implant the Supreme Lord in my heart, filled myself only to ways of dance down the path to hell. நில்லாது ஜீவன் நிலையன்றென்று எண்ணி வல்லார் அறத்தும் தவத்துளும் ஆயினார். கல்லா மனித்தர் கயவர் உலகினில் பொல்லா வினைத்துயர் போகம் செய்வாரே. உடலில் பொருந்திய உயிர் எப்போதும் அதிலேயே நிலைத்து நிற்காது என்பதை உணர்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்து அறிவுடைய பெரியோர்கள் அறச்செயல்களில் ஈடுபடவும் தவம் செய்யவும் முயல்வார்கள். கல்வி அறிவற்ற மூடர்களோ கீழ் மக்களாக உலகில் வாழ்ந்து கொண்டு பிறவித் துயருக்கு காரணமான சிற்றின்பச் செயல்களில் ஈடுபட்டு பாவத்தை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார். Well aware of the transient nature of life, well learned stick to noble deeds and be penitent. Well established into the worldly entrapments, will enter the abysmal pits of passion. The unlearned thus falling into the birth cycle.